எந்த ராசிக்காரர் எப்படி படித்தால் அதிக பலன் கிடைக்கும்? ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்கள் படிப்புப் பழக்கத்தை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை நாம் இங்கு ஆராய்வோம். ஆற்றல் மிக்க மேஷ ராசி நேயர்களே, நீங்கள் படிக்கும் போது உங்கள் பொழுதுபோக்கு அல்லது ஆர்வங்களை உங்கள் படிக்கும் முறைகளில் இணைக்கவும். மோட்டிவேஷன் என்பது உங்கள் ரகசிய ஆயுதம். அது இல்லாமல் உங்கள் ஆற்றல் எல்லா பாடங்களிலும் பாயாது. வசதிகளில் லயிக்கும் ரிஷப ராசி நேயர்களே, அனைவரின் நம்பிக்கைக்கு மாறாக உங்கள் படுக்கை நீங்கள் படிக்க விரும்பும் புகலிடமாகும். விழித்திருக்க காப்பி போன்ற சூடான பானங்களை பருகுங்கள். ஆனால் தின்பண்டங்களை ஒதுக்கி வைக்கவும், அவை கவனச் சிதறல்களைத் தூண்டும். ஆர்வம் மிக்க மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் சிரமப்படும் பாடத்தை மற்றவர்க்கு எப்படி கற்பிப்பது என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணலாம். லாஷ் காட்டுகள் மற்றும் மனப்பாடம் செய்வது உங்களுக்கு படிப்பில் அதிசயங்களை நிகழ்த்தும். நண்பர்களுடன் படிப்பு சார்ந்த வினாடி வினா நேரம், அது உங்களுக்கு இரட்டிப்பு வெற்றி தரும். அனுதாபமிக்க கடக ராசி நேயர்களே, உங்கள் படுக்கையறை உங்கள் படிப்பு சரணாலயம். படிக்க விரும்பாத தலைப்புகளில் யூடியூப் விவாதங்களில் மூழ்குங்கள். அவை உங்களுக்கு பாடப்புத்தகங்களை விட சிறப்பாக பலனளிக்கும். நம்பிக்கை மிக்க சிம்ம ராசி நேயர்களே, முன்வரிசை இருக்கைகள், செயலில் உள்ள கேள்விகள் மற்றும் செவிவழி கல்வி, இவை உங்கள் பலம். விரிவுரைகள் மற்றும் ஆடியோ புத்தகங்கள், இவை உங்கள் கூட்டாளிகள். ஒரு நிபுணர் போல அந்த கருத்துகளைப் புரிந்து கொள்வீர்கள். விவரமான கன்னி ராசி நேயர்களே, தனியாகப் படிக்க அமைதியான இடத்தைக் கண்டறியுங்கள். படிப்பு குறிப்புகளை பல முறை அல்லது மீண்டும் மீண்டும் எழுதி பழகுங்கள். இது உங்கள் வெற்றிக்கான பாதை. திட்டமிட்டு படிப்பது மற்றும் போட்டிகளில் கலந்து கொள்வது உங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்தும். சமநிலை கொண்ட துலாம் ராசி நேயர்களே, படிப்பில் தொடர் கவனம் செலுத்துவதன் மூலம் தள்ளிப் போடுவதை எதிர்த்துப் போராடுங்கள். பிறருடன் சேர்ந்து ஒரு குழுவாக படிப்பது உங்களுக்குச் சிறப்பான பலன்களை தரும். படிப்பினிடையே தேவைப்படும் அந்த புத்துணர்ச்சியூட்டும் குறுகிய இடைவெளிகளை மறந்துவிடாதீர்கள். சிதறா கவனம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, கவனச்சிதறல் இல்லாத மண்டலத்தை உருவாக்க உங்கள் அறை கதவை பூட்டி மொபைலை அமைதிப்படுத்தவும், தேவையான உணவையும் தண்ணீரையும் அருகில் வைத்திருக்கவும். படிப்பை தள்ளிப்போட உங்கள் கடிகாரத்தில் நேரமில்லை. சாகச மனம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்கள் படிப்புகளை கிரகிக்கும் அளவிற்கு சிறு பகுதிகளாக பிரிக்கவும். மனநிலை ஒத்துழைக்கும் போது முழுமைக்காக பாடுபடுங்கள். குறுகிய கால படிப்பு நேரங்கள் உங்கள் வெற்றிக்கான ரகசிய ஆயுதம். அதை சரியாக திட்டமிட்டு பயன்பெறுங்கள். உறுதிமிக்க மகர ராசி நேயர்களே, இரவு முழுவதும் தொடர்ந்து படிப்பதைத் தவிர்க்கவும். படிப்பிற்காக திட்டமிட்டு அட்டவணைப்படுத்துங்கள். அப்படி நேரப்படி படிப்பது உங்களுக்கு ஏற்றது.
தனிமையான படிப்பறையே உங்களுக்கு இனிமையான இடமாக இருக்கும். படைப்பாற்றல் மிக்க கும்ப ராசி நேயர்களே, உங்கள் கற்பனையைத் தழுவுங்கள். கடுமையான படிப்பு அட்டவணைகளை மறந்து விடுங்கள். உங்கள் உள்ளம் படி என்று கூறும்போது படிக்கவும். உங்கள் யோசனைகள் சுதந்திரமாக உலாவக்கூடிய தனிப்பட்ட இடத்தைக் கண்டறியுங்கள். அதையே உங்கள் படிப்பிடமாக மாற்றுங்கள். கனவில் உலவும் மீன ராசி நேயர்களே, தனிமை உங்கள் கூட்டாளி. படித்ததின் பொருளை மீண்டும் மீண்டும் மனப்பாடம் செய்யவும். அது உங்கள் மனதில் நன்றாக ஒட்டிக்கொள்ளும். பரீட்சையின் போது உங்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்திலும் கூட உங்கள் அமைதியான அணுகுமுறை நீங்கள் படித்ததை நினைவுபடுத்த உதவும். உங்களுக்குள்ள தனித்திறமை இது. உங்கள் ராசிக்கு ஏற்றபடி முயற்சித்துப் பாருங்கள், வெற்றி காணுங்கள். இவ்வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.